வணக்கம். இன்றைக்கி வந்து எங்கள் ஊரில் வந்து எங்கள் குலதெய்வம் எண்ணக்குடி மாரியம்மன் கோயிலில் வந்து திருவிளக்கு பூஜை நடைபெற்றது. ஒவ்வொரு வருஷமும் ஆடி மாதம் மூணாவது வெள்ளிக்கிழமை வந்து குத்துவிளக்கு பூஜை நடக்கும். இந்த வருஷம் இருபத்தி ஓராவது வருஷம் நடக்குது. மிக சிறப்பாக நடந்து முடிஞ்சிச்சு. அதோட வீடியோஸ், பூஜை இது இதெல்லாம் பார்ப்போம் வாங்க. மாரியம்மன் உற்சவர் இவங்க இன்றைக்கி வந்து வீதியுலா வரும் அம்மன் இந்த அலங்காரத்தில்.
ஓம் சரவாசரமந்திரவலிதயாய நம. ஓம் அருணாருணவசுவாசகீரத்யே நம. ஓம் ரத்னகிரீகானந்தலோகாய நம. ஓம் காமேஸ்வரூபாய நம. தியானதாய நம. ஓம் மாணிக்யமதாகார சுவாமிதே விராட்டாய நம. ஓம் இந்திரகௌமஷீதஸ்மரதூணாபஜகிகாய நம. ஓம் கூடகுல்பாய நம. ஓம் கூர்மபிருஷ்டஜேஸ்வபரவந்திராய நம. ஓம் நகநீ சஞ்சலமர்தனமோகுலாய நம. ஓம் பதத்வய பிரபாதார பராகிருத சரோருகாய நம. ஓம் சிஞ்ஞான மணிமஞ்சல பண்டித ஸ்ரீவதாம்புஜாய நம. ஓம் மாலாநிபந்தகமனாய நம. ஓம் மகாலாவண்யதேவதையே நம. ஓம் சர்வாருணாய நம. ஓம் மனோத்யாங்கி நம. ஓம் சர்வாபரணபூஷிதாய நம. ஓம் சிவகாமேஸ்வரந்தாய நம. ஓம் ஸ்ரீமன் நகரநாயகாய நம. ஓம் சிவாய நம.
அம்மன் வீதி உலாவில் வர்றாங்க. இல்லையே நீங்கள் பாருங்க.